நான் இது மாதிரி பல வீடுகள் இடிக்கிற போராட்டத்தில் பங்கேற்ற ஒருத்தன். அதனால தைரியமா இருங்க. நீங்க அழுது கதறி இந்த வீடு இடிப்பை தடுக்க முடியாது. உங்களுக்கு யாருமே இல்லைன்னு நீங்க நினைக்காதீங்க. நான் இருக்கேன். எனக்கு பின்னாடி பல லட்சக்கணக்கான மக்கள் உங்க பின்னாடி நிற்போம். நம்மளை மீறி தான் இந்த வீடை இடிக்கணும். இவர்கள் ஒரு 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 முறையை வச்சுக்கிறாங்க. எப்படின்னா, யார் வழக்கு போட்டான்னு தெரியாது. யாரோ போய் இது ஏரி ஆக்கிரமிப்பு அப்படின்னு ஒரு வழக்கை போட்டு நம்ம பல முறை கேட்கிறோம், இது ஏரி ஆக்கிரமிப்பு. சரி, ஆக்கிரமிக்கும் போது என்ன பண்ணி கொண்டிருந்தீர்கள்? ஆக்கிரமிக்கும் போது எங்கே போனீர்கள்? முத முதலாய் ஆக்கிரமிச்சு ஒரு கல்லை எடுத்து வச்சு வீடை கட்ட தொடங்கும் போது இது ஏரி, இங்க வீடு கட்டக்கூடாதுன்னு நீங்க தடுத்திருந்தா என் மக்கள் வேற இடத்துக்கு போயிருப்பாங்க. அப்ப இங்க கட்ட அனுமதிச்சு இந்த கட்சி மாமன்ற உறுப்பினர்கள், இந்த கட்சி சட்டமன்ற உறுப்பினர்கள், இந்த கட்சி மாவட்ட செயலாளர்கள், இங்க இருக்கிற அதிகாரிகளுக்கு தெரியாமல் எமது மக்கள் இங்கே குடியேறினார்களா? ஆக்கிரமிப்பு என்றால் இந்த மின் இணைப்பு கொடுத்தது யார்? இந்த சாலையை போட்டது யார்? குடும்ப அட்டை கொடுத்தது யார்? வீட்டு வரி வாங்கியது யார்? வாக்காளர் உரிமையை, வாக்காளர் அடையாள அட்டை கொடுத்தது யார்? வரி வாங்கியது யார்? இவ்வளவும் நாற்பது ஆண்டுகளா வாங்கிய ஒரு அரசு திடீர்னு ஒருத்தர் இவங்க என்ன பண்ணாங்கன்னா, அரசுன்னா நம்ம எதிர்த்து அரசு எதிர்த்து போராடுவோம். ஆனால் நீதிமன்றத்தில் போய் வழக்கை போட்டு நீதிமன்ற உத்தரவு, சட்டம் சொல்லிருச்சு, நீதிமன்றம் சொல்லிருச்சு, கோர்ட்டு சொல்லிருச்சு என்கிற இந்த இந்த முறையில தான் பல வீடுகளை இடித்து இடித்து வெளியேற்றிருக்கிறாங்க. இப்படி பல வீடுகள் இடிப்பு போராட்டத்திலே நின்று நின்று போராடி தடுத்தவன் என்கிற முறையில சொல்றேன், இந்த தடவை இந்த வீடை இடிக்க விட மாட்டோம், இடிக்க போறது இல்லை. நீங்க தைரியமா இருங்க. அது தீர்ப்பு எப்படியும் வரலாம். தீர்ப்பு தீர்ப்பு இருங்க.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்,
நீங்க நீங்க பேசி வீடு இடிக்கிற தடுக்க முடியுமா?
ஒரு நிமிஷம்.
முடியாதுல. அப்ப பேசாம இருங்க. நீங்க நீங்க சொல்றதை கேட்கறத நான், நீங்க என்கிட்ட சொல்ல என்ன பண்ண என்ன புண்ணியம்?
வாக்குறுதியை நீங்க தான் கொடுத்தாங்கன்னு சொல்றாங்க.